கொலஸ்ட்ரால்ன்றது ஒன்று இல்லவே இல்லை, கொலஸ்ட்ரால் எது வேணாலும் சாப்பிட்லாம், ஃபேட் ஃபுட் சாப்பிட்லாம் அப்படின்லாம் நடுவில் சொல்லப்பட்டது. ஆனால் திரும்பவும் ஆராய்ச்சி முடிவுகள் அதை மறுக்கின்றன. செக்கில் ஆட்டின எண்ணெய் நல்லதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் பார்க்குற வரைக்கும் நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. பிபி வராமல் தடுக்க, கிட்னி ப்ராப்ளம் வராமல் தடுக்க அவங்க diabetes இருக்குன்னு தெரிஞ்சதுமே உப்பையும் ஒரு அளவு குறைச்சி சாப்பிட்றது. எதுலேயும் ஒரு டிசிப்ளினாக நம்ம டயட் ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து சுகர் லெவல்ஸ் அப்படியே இருக்கும். வருஷக்கணக்காக மாத்திரைகள் மாற்றாமையே நம்ம மெயின்டைன் பண்ணணும். diabetes பற்றி சர்டன் டிப்ஸ் நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். டயபெட்டிக் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா ஏ டு ஜி வரைக்கும், A B C D E F G. ஏன்றது ஏ ஒன் சி, அதாவது கிளைகோசிலேட்டட் ஹீமோகுளோபின் அப்படின்ற மூன்று மாத சராசரி குளுக்கோஸ் அளவு, அது வந்து ஏழு பர்சன்ட் கீழே இருக்கிறது டயபெட்டிஸால் வர்ற காம்ப்ளிகேஷன் ஒருத்தருக்கு வராமையே தடுக்கும். இது வந்து இந்த ஓவர் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் என்னோட ப்ராக்டிஸில் நான் அனுபவபூர்வமாக உணர்ந்து சொல்கிறேன். ஸோ diabetes கண்ட்ரோல்ன்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எப்படி தான் எடுத்தாலும் diabetes காம்ப்ளிகேஷன் வந்து தானே ஆகும் அப்படின்றதுலாம் கிடையாது. அந்த ஏ ஒன் சி லெவல் கரெக்டாக அது அந்த ஏழு கீழே மெயின்டைன் பண்ணுறதுன்றது ஒருத்தருக்கு மிக மிக அதிக அளவில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கும்ன்றது தவிர்க்க முடியாத மறுக்க முடியாத உண்மை. அது மாதிரி ஏ ஒன் சி அளவு கூட கூட ஒரு பர்சன்ட் ஏறினா ஒருத்தருக்கு அதோட வாழ்நாள் risk of heart attacks, stroke எல்லாமே ரெண்டுலேருந்து நாலு மடங்கு அதிகமாகுது. அதுவும் வந்து நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அடுத்தாப்புல பி ஃபார் பிபி. பிபி வந்து ஒன் தேர்ட்டி பை எயிட்டி, நூற்றி முப்பது எண்பதுக்கு கீழே இருக்கணும் அப்படின்றது லேட்டஸ்ட் கைட்லைன். முன்னாடி நூற்றி நாற்பது கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ வந்து நூற்றி முப்பது கீழே இருந்தால் மிக மிக நல்லது. அப்புறம் C for cholesterol. Cholesterol levels பற்றி நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்குது. ஸோ கொலஸ்ட்ரால்ன்றது ஒன்று இல்லவே இல்லை, கொலஸ்ட்ரால் எது வேணாலும் சாப்பிட்லாம், ஃபேட் ஃபுட் சாப்பிட்லாம் அப்படின்லாம் நடுவில் சொல்லப்பட்டது. ஆனால் திரும்பவும் ஆராய்ச்சி முடிவுகள் அதை மறுக்கின்றன. ஸோ கொலஸ்ட்ரால் லெவல் நூறு அல்லது எழுபது, அந்த பேட் கொலஸ்ட்ரால்ன்ற எல்டிஎல் கொலஸ்ட்ரால் நூறுக்கு கீழே சாதாரண டயபெட்டிக்ஸ்க்கும், ஹார்ட் ரிஸ்க் அதிகம் உள்ள டயபெட்டிக்ஸ்க்கு எழுபதுக்கு கீழே இருக்கிறது மிக மிக முக்கியமானது. தேவைப்பட்டால் மருந்துகள் அவசியம் எடுத்துக்கணும் அதுக்கு. அப்புறம் டி ஃபார் ட்ரக்ஸ். தகுந்த மருந்துகளை மருத்துவர் ஆலோசனையின்படி பயமில்லாமல் எடுத்துக்கலாம். சேஃபான நிறைய ட்ரக்ஸ் இப்போ வந்திருக்குது. இ ஃபார் எக்ஸசைஸ். எக்ஸசைஸ்னா வாக்கிங் பண்ணால் கூட போதும், யார் வேணாலும் வாக் பண்ணலாம். கால் நரம்பு கடுமையாக பாதிக்கப்பட்டவங்க சைக்கிளிங் பண்ணலாம். வாக்கிங் என்ன அவங்களுக்கு காலை கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணணும் ஸ்கின்னை, ஸோ சைக்கிளிங் பண்ணலாம். ஸோ இது ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் எக்ஸசைஸ் பண்ணுறதுன்றது ஹார்ட்டுக்கு, பிபி வராமல் தடுக்கிறதுக்கு, கொலஸ்ட்ரால் லெவல்ஸ்க்கு, கால் ரத்த ஓட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. வெயிட்டையும் மெயின்டைன் பண்ண வைக்கும். அப்புறம் F for food. So proper ஃபுட்டை என்ன எடுக்கணுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம் ஷார்ட்லி. அப்புறம் ஜி ஃபார் குளுக்கோஸ் மானிட்டரிங். இப்போ இது வந்து இன்னொன்று முக்கியமானது. எப்படி பிபி நம்ம வந்து செக் பண்ணிக்கிறோமோ அந்த மாதிரி குளுக்கோஸ் மானிட்டரும் அடிக்கடி பார்க்கணும், ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்துக்கணும். இப்போ diabetes இருக்குது அப்படின்னா ஒரு குளுக்கோமீட்டர் வாங்கி வச்சுக்கிறது அவங்களுக்கு ரொம்ப வீட்லேயே ஒரு டாக்டர் இருக்கிற மாதிரி நான் சொல்வேன். ஏன்னா திடீர்னு ஒரு மயக்கம் படபடப்பு அப்படி வந்தால் அவங்க சுகர் ஏறுதா இறங்குதான்னு தெரியாமல் நிறைய சர்க்கரை அள்ளி சாப்பிடுவாங்க, சாக்லேட் சாப்பிடுவாங்க. அப்படி இல்லாமல் எவ்வளோதான் சுகர் இருக்குன்னு அப்போ பார்த்தா வீட்லேயே செக் பண்ணால் அவங்களுக்கு கரெக்டான ஆக்ஷன் என்ன எடுக்கணும் அப்படின்னு தெரியும். சரியான நேரத்தில் மருத்துவரையோ அந்த diabetes எஜுகேட்டரையோ அவங்களால கான்டாக்ட் பண்ண முடியும். ஸோ அந்த குளுக்கோஸ் மானிட்டரிங் இப்போ வந்து one of the very important aspects in diabetes மேனேஜ்மெண்ட்டாக இருக்குது. இப்போ நம்ம ஃபுட் அப்படின்னு வரும்போது டயபெட்டிக் டயட் அப்படின்னாலே ஒரு நிறைய பேருக்கு சலிப்பாக இருக்கும், என்ன இது சாப்பிடணுமா அது சாப்பிடக்கூடாது அவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு. பட் அந்த ஃபுட்டை வந்து ஒரு அழகாக நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா அதுலேயும் வெரைட்டியாக நம்ம சாப்பிட முடியும், சுகர் கண்ட்ரோலை பெட்டராக வச்சுக்க முடியும். என்ன சர்டன் கான்செப்ட்ஸ் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். இப்போ ஃபுட்டில் வந்து ஜென்ரலி யூஸ் பண்ணும்போது இப்போ highly polished rice items, polished wheat அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும், அது கரெக்டு தான். அப்புறம் சிறுதானியங்கள் வருது இல்லையா, அதுலேயுமே இப்போ வந்து கடையில் கமர்ஷியலாக விற்கிற நிறைய இதில் பாலிஷ் பண்ணிடுறாங்க அதையும். ஸோ அதையும் தவிர்க்கணும், அதில் உள்ள சத்து போயிடும், அதில் உள்ள ஹஸ்க்கு போயிடும். பாலிஷ் பண்ணப்படாத சிறுதானியங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்புறம் ஹோல் வீட் ஆட்டான்னு கிடைக்குது இல்லையா, அது யூஸ் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து சீரியல்ஸ் நம்ம மெயினாக எடுத்துக்கக்கூடிய மாவு சத்து, கார்போஹைட்ரேட் தரக்கூடிய உணவுகளில் ஹோல் வீட் ஐட்டம்ஸாக எடுத்து, அது மாதிரி whole wheat bread, brown பிரெட்னு சொல்கிறோம் இல்லையா, அது எடுத்துக்கலாம். ஒயிட் பிரெட்டை அவாய்ட் பண்ணணும். ஸோ மைதா மாவு அவாய்ட் பண்ணணும். அப்புறம் அளவு வந்து அவங்க குறிப்பிட்ட அளவு வந்து சாப்பிட்றது, ஆர்டினரி இட்லி தோசை இதெல்லாமே எடுத்துக்கலாம். தோசைன்னா எண்ணெய் கம்மியாக இருக்கணும். அளவு வந்து அவங்க வெயிட்டுக்கு, அவங்க பிஎம்ஐன்னு சொல்லுவோம், அந்த அளவுக்கு ஏற்றபடி டயட்டிஷியனோ டாக்டரோ சொல்கிற அளவு மெயின்டைன் பண்ணால் நல்லது. எதுலேயும் ஒரு டிசிப்ளினாக நம்ம டயட் ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து சுகர் லெவல்ஸ் அப்படியே இருக்கும். வருஷக்கணக்காக மாத்திரைகள் மாற்றாமையே நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்கு அந்த டயட் நம்ம பேசிக்காக யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். இன்சுலின் யூஸ் பண்ணால் கூட மயக்கம் வரும்னு சொல்லி சில பேர் கூடுதலாக சாப்பிடுவாங்க, அப்படியே வெயிட் ஏறிக்கிட்டே போகும். அப்படி இல்லாமல் நம்ம டயட்டை பக்காவாக அளவாக மருத்துவர் சொன்ன அளவுக்கு சாப்பிட்டு ம வந்தோம்னா கண்டிப்பாக வெயிட்டும் ஏறாது. இன்சுலின் போடுறவங்க கூட அந்த அளவை குறைக்கலாம். டயட்டை, எக்ஸசைஸ், இதுலேயே மாத்திரை அளவுகளையும் கண்டிப்பாக குறைக்கலாம். ஸோ இது ஃபுட்டுன்றது வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இப்போ நம்ம சமையலுக்கு வந்து என்ன மாதிரியான எண்ணெய் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய இது இருக்குது. காமனான அதையும் அதிக அளவில் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பட்ஜெட் போடும்போது ஒரு மாதத்தில் ஒருத்தருக்கு ஒரு ஃபேமிலியில் அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய்னு ஒரு ரஃப்பாக நம்ம ஒரு ஐடியா வச்சுக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு மூணு ஸ்பூன் தான் எண்ணெய் அலோடு ஆஸ் பர் ரெக்கமெண்டேஷன். அப்போ நம்ம வீட்டில் எவ்வளோ எண்ணெய் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு யோ யோசித்து பார்த்தோம்னா நம்மளை அறியாமல் இன்டைரக்டாக எவ்வளோ கேலரிஸ் அதிகமாக கன்சியூம் பண்ணுறோம், உணவில் எவ்வளோ எனர்ஜி கன்சியூம் பண்ணுறோம்னு நம்ம ஒரு கெஸ் பண்ணலாம். ஸோ இதை ஒரு ஞாபகத்தில் வச்சுட்டா எந்த ஐட்டம் பண்ணும்போது, பொரியல் பண்ணும்போது, வேறு ஐட்டம்ஸ் பண்ணும்போது ஆயில் லிமிட்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சில பேர் நான் வெறும் இட்லி பொடி தான் சாப்பிட்றேன் அப்படின்வாங்க. ஆனால் அந்த பொடியில் அவங்க யூஸ் பண்ணுற எண்ணெய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நம்மளை அறியாமல் சில தவறுகள் செய்வோம். ஸோ அந்த எண்ணெய் வந்து லிமிட்டாக யூஸ் பண்ணணும். நம்ம சேர்க்கலாம்னா அந்த ரைஸ் பிரான் ஆயில் சேர்க்கலாம், சூரியகாந்தி எண்ணெய் சேர்க்கலாம், நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது, அது சாப்பிடலாம். செக்கில் ஆட்டின எண்ணெய் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் பார்க்குற வரைக்கும் நிறைய பேருக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. கடலெண்ணெய், மல்லாட்டை எண்ணெய் நம்மளுக்கு செக்கில் தான் ஆட்டினது அப்படின்னு சொன்னால் கூட அதில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட்ஸோட கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் ரைஸ் ஆகுறது அதிகமாக இருக்குது. ஸோ அதையும் தவிர்ப்பது நல்லது. அப்புறம் ஆலிவ் ஆயில் இப்போ கமர்ஷியலாக கிடைக்குது, அதெல்லாமும் யூஸ் பண்ணலாம். எந்த எண்ணெயும் ரொம்ப ரீயூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டு தடவை மூணு தடவைன்னு யூஸ் பண்ணால் அதோட பெனிஃபிட்ஸ் போயிட்டு அதில் வந்து டிரான்ஸ்ஃபேட்டுன்னு சொல்லக்கூடியது ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அது உடம்புக்கு கெடுதலாகுது. அப்புறம் உப்பு ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு ஒரு மூணிலிருந்து அஞ்சு கிராம் உப்பு அளவுக்கு தான் சேர்க்கணும். ஏன்னா diabetes உள்ளவங்களில் முக்கால்வாசி பேருக்கு பிபியும் அதிகமாக இருக்குது. ஸோ பிபி வராமல் தடுக்க, கிட்னி ப்ராப்ளம் வராமல் தடுக்க அவங்க diabetes இருக்குன்னு தெரிஞ்சதுமே உப்பையும் ஒரு அளவு குறைச்சி சாப்பிட்றது, மாடரேஷனில் மீடியமாக சாப்பிட்றது நல்லது. அதாவது சாதத்தில் உப்பு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்காமல் இருக்கணும். இப்போ பொதுவாகவே நம்ம ஒரு கம்மியான அளவுக்கு எல்லாத்துலேயும் சேர்த்து பழக்கப்படுத்துது. அப்புறம் அசைவ உணவு எது எது சாப்பிடலாம் அப்படின்னா மீன் வந்து நல்லது தான். ரொம்ப கொழுப்பு இல்லாத மீன் வந்து எடுத்துக்கலாம். வேக வச்சதாக இருக்கணும், குழம்புல போட்ட மீனாக இருக்கணும். சிக்கன் சாப்பிடலாம், அதே மாதிரி வேக வச்சது. So boiled foods are permitted எடுத்துக்கலாம் குறிப்பிட்ட அளவு. அப்புறம் எக் ஒயிட் எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து வாரத்தில் ஒரு மூணு தடவை கூட சாப்பிட்லாம். நான்வெஜ் வாரத்தில் இரண்டு தடவை அதோட லிமிட் பண்ணிக்கிட்டால் நல்லது. அவங்க கொலஸ்ட்ரால் அளவு, கிட்னி ரிப்போர்ட்ஸு, யூரிக் ஆசிட் அளவு, அதை பொறுத்து மருத்துவர்களோ டயட்டிஷியனோ எப்படி நான்வெஜ் எடுத்துக்கலான்றதை சொல்லலாம். பருப்பு வகை அப்படின்னு பார்க்க போனால் ஒரு நாளைக்கு ஒரு பருப்பு போர்ஷன் ஒரு ரெண்டுலேருந்து மூணு கப்பு இருந்தால் நல்லது. இப்போ ஒரு பிளேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு தட்டில் நம்ம சாப்பிட்றோம்னா பாதி அளவுக்கு காய்கறிகள் இருக்கணும். காய்கறிகள் போர்ஷன் ஒரு கீரை, ஒரு காய்கறி கூட்டு அல்லது பொரியல் ரெண்டு அல்லது மூணு போர்ஷன் இருக்கணும். ஃப்ரூட்ஸை எடுத்துக்கணும். ஒரு நாளில் வந்து ஒரு ரெண்டு போர்ஷன் ஃப்ரூட்ஸ் வேணும். இப்போ பாதி அளவுக்கு காய்கறிகள் சொன்னேன் இல்லையா, ஒரு பாதி அளவுக்கு புரத சத்து, கொஞ்சமாக கொழுப்பு சேர்ந்த பொருட்கள், எப்படி எண்ணெய் ஐட்டம்ஸ்லாம் சரியில்லை, அது ஒரு கால் பங்கு அளவு தான் ரைஸு, இந்த மாவு சத்து கார்போஹைட்ரேட் போர்ஷன் இருக்கணும். இப்போ காய்கறிகள் வந்து ஒரு நாளைக்கு நம்ம பிரித்து பார்த்தோன்னா மொத்தமாக வந்து ஆறு போர்ஷன், ஆறு கப் அளவுக்கு இருந்தால் நல்லது. பழம் வந்து என்னென்ன பழம் சாப்பிட்லான்னு நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கிராம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். பழம் நல்லதுனாலும் அதுவும் அளவு தான், இயற்கையானதுனாலும் அதற்கும் அளவு லிமிட் இருக்குது. பால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாள் பூரா ஒரு ஐநூறு எம்எல் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அளவு ஒரு கப்புன்னு நம்ம சொன்னோம்னா அது ஒரு நூற்றி இருபத்தஞ்சு எம்எல் நிறைந்தது. ஒரு கிளாஸ்ன்னு நம்ம சொல்கிற அளவு வந்து இரநூறு எம்எல் அளவுக்கு, ரஃபாக உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. ஒரு ஸ்பூன் அப்படின்னா ஒரு அஞ்சு கிராம் அளவு. இப்போ நம்ம எது எது ஒரு அதிகமான அளவில் சாப்பிட்லாம், ஃபுட்டில் சேர்த்துக்கலாம் அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி காய்கறிகளில் கீரை வகைகள், கீரைக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அயன் இருக்குது, இரும்பு சத்தோட வந்து மினரல்ஸ் நிறைய இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. ஸோ அது கண்டிப்பாக உணவில் ஒரு அன்றாட வாழ்க்கையில் அது டே டு டே லைஃப்பில் கீரை வந்து ரொம்ப முக்கியமானது. அப்புறம் பச்சை காய்கறிகள், பாவக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் அதெல்லாம் எடுத்துக்கலாம். வாழைப்பூ, வாழைத்தண்டு, அப்புறம் கத்திரிக்காய், வெள்ளரிக்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், அது எல்லாமே, கொத்தவரங்காய், நூல்கல், கோவக்காய், குடமிளகா, நிறைய எல்லாமே நல்லா நிறையவே சேர்த்துக்கலாம். வெங்காயம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஸோ இஞ்சிலாம் ஃபைபர் நிறைய இருக்குது. அப்புறம் வந்து பசிக்கிற டயத்தில் என்ன சாப்பிட்லாம் நடுவில் நடுவில் அப்படின்றது ஒரு இதுவாக இருக்கும். நீர் மோர் எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் சர்க்கரை சேர்க்காம எடுத்துக்கலாம். ஒரு ஸ்நாக் மாதிரி ஏதாவது சாப்பிடணுன்னா வெந்தயம் முளை கட்டி சாப்பிட்லாம், முளை கட்டின பயிறு சாப்பிட்லாம். சோளம் பாப்கார்ன் வீட்லேயே எண்ணெய் ரொம்ப சேர்க்காம லைட்டாக ஃப்ரை பண்ணி கொஞ்சம் எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை இல்லை உப்பு கடலை ஒரு சிறு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கலாம். இதெல்லாம் நடுவில் சாப்பிடக்கூடியது. இன்பிட்வீன் ட்ரிங்க்ஸாக சாப்பிடக்கூடியதுன்னா பிளாக் டீ, க்ரீன் டீ இல்லாமல் எடுத்துக்கலாம். அதெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு இல்லை, ஓரளவுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நம்ம ரொம்ப பால் சேர்த்து காஃபி சில பேர் அஞ்சாறு தடவை சாப்பிட்றவங்களாம் இருப்பாங்க, டீ ஏழு எட்டு தடவை சாப்பிட்றேன்னுவாங்க. அதை தவிர்த்துட்டு அந்த இடத்துல அவங்க வந்து இந்த black tea or green tea சாப்பிட்லாம். தென் அவங்க பழம் வந்து என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஆவரேஜ் இந்த ஹெச்பிஏஒன்சி கண்ட்ரோலில் இருக்கணும். சுகர் லெவல்ஸ் ஓகேன்னு டாக்டர் சொன்னால் அவங்க ஃப்ரூட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். காய் வாட்டாக உள்ள பழம் தான் சாப்பிடணும். என்னென்ன பழம் சாப்பிட்லான்னா ஆப்பிள் வந்து சின்னதாக இருந்தால் ஒன்று சாப்பிட்லாம், பேரிக்காய் சாப்பிட்லாம், தர்பூசணி ஒரு ஃபியூ பீசஸ் தான் சாப்பிட்லாம். தர்பூசணிலேயும் கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகம், சுகர் ஏறும். ஸோ அளவாக கொஞ்சமாக சாப்பிட்லாம். பச்சை திராட்சை ஒரு அஞ்சுலேருந்து எட்டு சாப்பிட்லாம். அந்த மாதிரி கவுண்ட் பண்ணி தான் சாப்பிட்ணும். அதுவே வந்து ஒரு நூறு இரநூறு கிராம் அப்படி போகக்கூடாது. அப்புறம் ஆரஞ்சு அல்லது சாத்துக்குடி சின்னதாக இருந்தால் ஒன்று சாப்பிட்லாம், பெருசாக இருந்தால் நாலஞ்சு சொலை தான் சாப்பிட்லாம். ஜூஸாக அவாய்ட் பண்ணிவிட்டு சுளையாக சாப்பிட்றது நல்லது. கொய்யாப்பழம் சின்னதாக மீடியம் சைஸ்னால் ஒன்று சாப்பிட்லாம். மாதுளம்பழம் சின்னதாக இருந்ததுன்னா பாதி பழம் சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு பழம் ஒரு டைமில் சாப்பிட்ணும். அப்புறம் பழம் மட்டும் தனியாக சாப்பிட்ணும். ஈவினிங்கில் சாப்பிட்ணும், இல்லை காலையில் பதினோரு மணிக்கு நம்ம சாப்பிட்ற உணவோடையே சேர்த்து பழத்தையும் எடுத்துக்கிட்டால் சுகர் ஒரு முப்பது நாற்பது மில்லிகிராம்ஸ் ரைஸ் ஆகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணால் நல்லது. அது மாதிரி பெட் டைமாக பழம் எடுத்துக்கிறதையும் அவாய்ட் பண்ணலாம். பெட் டைம் வந்து ஒரு ஹாஃப் கப் மில்க் எடுத்துக்கலாம். இதெல்லாம் சர்டன் ஜென்ரல் கைட்லைன்ஸ். ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் பட்னியாக இருந்தால் கூட அந்த டயத்தில் அவங்களுக்கு சுகர் ரைஸாக இருக்கும். காலையில் ஒரு நாள் வந்து எட்டு மணிக்கு சாப்பிட்டு இன்னொரு நாள் பதினோரு மணிக்கு சாப்பிட்டா அதோட ரிசல்ட்ஸ் வேறு மாதிரியாக இருக்கும். காரணம், காலையில் ஒரு எட்டு டு ஒம்பது தான் ஒருத்தருக்கு அந்த ஹார்மோன் லெவல்ஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்கும், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஹையாக இருக்கும். ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து இயற்கையானது, நல்லது, அதில் விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, எல்லாம் ஓகே தான். பட் அது சுகரை ரைஸ் பண்ணணும் போது அதை அக்செப்ட் பண்ணி அதை அவாய்ட் பண்ணணும். Especially you should know the tricks and trades how to manage your blood sugar.